எப்படி எப்படிப்பட்டவர் தெரியுமா தபுக்குடைய போர்க்களம் கடும் பயங்கரமான வறட்சி அதாவது கடும் கோடை அந்த நேரத்தில் தபுக்கு இருபதாயிரம் பேர் போறாங்க வாகனம் இல்லை அவ்வளவு கஷ்டம் அந்த நேரத்துல ரசூல்ல சொல்றாங்க யாரெல்லாம் தர்மம் கொடுங்கன்றாங்க ஒரு போராட்டத்துக்கு போக போகும்படிதான் தியாகம் அல்ல அந்த டைம் கொண்டு வருவான் கொடுக்குறீங்களான்னு கேட்பான் கொடுத்தாலும் போகலாம் இதான் தியாகம்

அப்ப ஜென்னான் எப்ப சொன்னாங்க அதாவது கொற்ற யாரு கொடுக்கிறாங்களோ அவர் சொருக்க வாசிட்டாங்க அள்ளி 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 கொடுத்தார் உஸ்மான் ரதி இல்லான் அவர்கள் தேம்பி தேம்புற அழுகிற இடம் தெரியுமா இந்த மையவாடிகளுக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்து அழுவார் தேம்பி தேம்பி அழுவார் நினைச்சு நினைச்சு அழுவார் ஏனப்பா அழுகிறீங்கன்னு கேட்டா தானே அடுத்த கட்டம் வெற்றியும் தோல்வியும் தெரியற இடமாச்சே இந்த இடத்துல வெற்றி பெறணும் தேம்பி தேம்பி என்பது அப்படிப்பட்ட உஸ்மான் பின் அவர்களை முற்றுகிடுறாங்க வளர்ச்சி உம்மத்து மேல வச்ச கௌரவமும் கண்ணியமும் கொஞ்சம் பாருங்க வந்து முற்றுகிடுற நேரம் கேட்கிறாங்க சில தோழர்கள் என்ன செஞ்சிருவோம் முடிச்சிருவோமா வெட்டுவோமா எத்தனை போர்கடத்தை சந்திச்சிருக்கிறாங்க உஸ்மான் பின் அப்படி சொன்னால் என் அதாவது மதீனாவில எனக்காக ஒரு துளி ரத்தம் படிவதை நான் விரும்ப மாட்டேன் எனக்காக

தவிலி ஜமாத் என்று ஒன்று உருவாக்கினார்கள் அந்த ஜமாத் இந்தியாவில் வந்த நேரம் கொள்க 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 என்று சொன்னார்கள் இது உண்மை இது சத்தியம் என்றார்கள் ஆனா ஒரு இடத்துல அவர்கள் தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அல்லாவுடைய நிலடியால் ரொம்ப வேஷமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு வீடியோ கிளிப்பை நான் பார்த்து அசந்து போயிட்டு வல்லா நரகத்தின் நாய் என்கிறார்கள் நரகத்தி நா என்கிறாள் புகாரில் வர செய்தி எல்லாம் உன்னை மன்னிக்க மாட்டான் சொன்னதுக்கு மருமையில எல்லாம் கேட்பான் அந்த அடியான கூப்பிட்டு எங்க பாவ நான் மன்னிக்க மாட்டேன்னு சொன்ன அடியா என் அதிகாரத்தை எப்படி நீ கையில் அடுப்போன்னு எல்லாம் கேட்கறானு நரகத்தி நா என்று எப்படி நான் எப்படி சொல்லவே முடிவு என்னாகும் இந்த அளவுக்கு பேசுற நிலைமைக்கு சிலர்கள் தள்ளிட்டார்கள் சொன்னார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களை குருவான் சொன்னாண்டு வருவோம் பொறுமை இழந்துருவோம் மன்னிக்க மாட்டோம் மன்னித்து மறப்போம் சேர்ந்து நடப்போம் அழைப்போம் பாசமாக பேசுவோம் கௌரவம் என்ன சொன்னாங்க நீ இது என்ன நகரம் என்று கேட்டாங்க இது என்ன நாடு கேட்டாங்க எல்லாத்தையும் சாப்பாக்க சொல்கிற

இருக்கணும் எந்த ஜமாத்தா இருந்தாலும் எல்லாம் சரி என்று பேச முடியாது பிழை தான் அது எந்த ஜமாத்தா இருந்தாலும் பிழை தான் இந்த இடத்திலே தௌயிறு ஜமாத் என்று சொன்ன தௌயிறுவாதிகள் என்று சொல்ல சிலர்கள் நாவடக்கம் இல்லாமல் விரும்பியதை பேசுகிறார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளை மன்னிக்கணும் பேசுவதற்கு ஒரு முறை இருக்கிறது அவர் எப்படி பேசினார்கள் என்பதை மிக தெளிவாக மிக தெளிவாக வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கலாம் அல்லாவுடைய நல்லடியார்களே அவையெல்லாம் படிக்கிற நாம் பண்பாக பாசமான முறையில எங்க கல்புகள் அந்த மாற்றம் வரவில்லை என்றால் என்ன அல்லாஹுடைய நல்லடியார்களே உமர் பின் ஹத்தா ரது அவர்கள் மெஹராபுக்கு வருகிறார்கள் தொழுவிப்பதுக்கு அன்றைக்கு அவர் மௌத்தாகிறனால் மௌத்தாகிறனால் அல்லாவுடைய நிலடியார்களே இந்த உம்மத்துடைய கிட்டவும் உண்மத்துடையமான யாரை பெருமானரை கண்டவர்கள் பழகினவர்கள் பேசியவர்கள் அலிபின் அபிசாலி கட்டுமையா நோய்வாய்ப்பட்டிருக்கார் சில பேர் வந்து கொஞ்சம் அவரை கவனமா பார்த்து நீங்க மௌத்தானா அடுத்தது உங்க பிள்ளைக்கு ஆட்சியை வசியத்து பண்ணுங்க அடுத்தது பிள்ளைக்கு சொல்லுன்னா ஆட்சியில பிரச்சனை வந்துடக்கூடாது அவர் சொல்லுகிறார் வல்லாகி இப்படி நான் மௌத்தாக மாட்டேன் என்னை அந்த உறுதி ஆனால் அவர் அதிலே எழும்பிட்டார் அதே மாதிரி ரமலானுடைய பதினேழாவது நாள் அவரை குத்துவார்கள் அலிபின் அபித் தாலிபின் அவர் ஷஹாதத்தை அடைவார் அல்லாவுடைய நிலநியலை பெருமானார் சொன்ன எதுவுமே அப்படியே நடக்கு ஆனால் நான் இப்பொழுது சொல்வது உமர் பின் பெருமான சொன்னார் உமர் நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள் அந்த உமர் அடைகிற நேரத்தில் பள்ளிவாசல் தொழுவிக்கிறார் அது சுபவுடைய நேரம் சுபாவுடைய நேரத்தில் புகார்ல நீங்க பார்க்கலாம் வந்தவர் வளமையாக சூரத்து நகல் ஓதுவார் அல்லது சூரத்து யூசுப் ஓதுவார் இந்த ரெண்டு சூறாக்கள் ஒன்று ஓதுவார் முதல் முதல் எல்லாரும் வந்து சேருவதற்காக கொஞ்சம் நீட்டமா தொழிலப்பார் வளமையாக அமிரல் மொமின் வந்து பனிரெண்டு வருஷ ஆட்சி மிக பிரம்மாண்டமான மாகன அளவுக்கு ஆட்சி பறந்து விரிந்திருக்கிறது ஆனால் அவருடைய ஆடையில ஒட்டு போடப்பட்டிருக்கிறது இதெல்லாம் படிச்ச மகாத்மா காந்தி அசந்து போயிட்டார் இந்தியா

சம்பளமா இருக்கல பனிரெண்டு வருஷம் ஆட்சியில ஒரு சம்பளம் எடுக்காம கடனா எடுத்ததை கட்டி முடிக்கிறார் அல்லா உடையாது இதெல்லாம் வரலாறில் படிக்கிறவர்கள் திகைத்து போறார்கள் ஆச்சரியப்படுறார்கள் இவ்வளவு பிரம்மாண்டமான இடமா இப்படிப்பட்ட அரபை தாண்டி உலகத்தை ஆட்சி செய்த மாமன்னர் அவருடைய ஆட்சியுடைய கடைசி முடிவை பாருங்கள் அறுபத்தி மூணு வயது பள்ளியில் நிற்கிறார் பனிரெண்டு வருஷம் அழகான ஆட்சி அரபிய தீப கற்பத்திலே அந்த ஆட்சியுடைய முடிவு எப்படி தெரியுமா பள்ளியில வந்து சப்பை பிளந்து ஒத்து குத்துரன் அபுரூஸ் குத்துற நேரம் கீழே விழுகிற நேரம் முன்னாள்

என் கண்ணால பார்த்தேன் பக்கத்துள்ள சஹாபியுடைய கையை பிடிச்சி சலா முன்னாடி தள்ளி தொழுங்க